ஒரு ரூபாய் சித்தரை சென்று பார்க்கிறோம். பார்த்த உடனே சிலருக்கு உடனே பயன் கிடைச்சிருது, சிலருக்கு எங்களுக்கு உடனே பயன் கிடைக்கலையே அப்படின்னு புலம்புறீங்க. ஒரு ஆறு ஓடிட்டுருக்கு, தூய்மையான தண்ணீர், அங்கே எப்பொழுது சென்றாலுமே அந்த அமைதியான ஒரு சூழல். அந்த நாய் ஒன்று இப்போ ரொம்ப நாளாக பசியும் தாகமாக ஓடிட்டுருக்கு. அந்த ஆற்றை கண்டுடுறது. அந்த ஆற்றை பார்த்த உடனே அந்த நாய்க்குட்டி என்ன பண்ணுது, போய் பார்த்த உடனே அங்கே உள்ளே அதன் நிழலே தெரிகிறது. அப்போது அது தெரிஞ்ச உடனே அந்த நிழலை பார்த்து அந்த நாய்க்குட்டி கத்த ஆரம்பிக்குது. அதோட நிழல் அதுவும் அதை தன்னை பார்த்து கத்த ஆரம்பிக்குது. இந்த கத்திக்கிட்டே அரை மணி நேரம் வேஸ்ட் பண்ணிடுது. ஆறு பாட்டுக்கு போயிட்டே தான் இருக்குது, தண்ணியை குடிக்கிறதே இல்லை. மீண்டும் மற்றொரு நாய்க்குட்டி வருது. அங்கே ஒரு பார்க்குது தண்ணி ஓடிட்டு இருக்குன்ட்டு. அது நிழலை பற்றி இருக்குது இல்லைன்னு யோசிக்காமல் தண்ணியை குடித்து விடுகிறது, தாகத்தை உடனே தீர்த்து கொள்கிறது. நீங்கள் என்ன ஆகும்னா, ஒரு சித்தர்கள் கிட்ட போனால் இருக்கா இல்லையா, இவர்கிட்ட சக்தி இருக்கா இல்லையா அப்படின்னு நீங்கள் தேடலோட அவரை பார்த்து அந்த தண்ணீரை பார்த்து கட்டிக்கொண்டே இருந்தால் அங்கே தெரிவது உங்கள் நிழல் தான். அப்போ என்ன ஆகும், நீங்கள் அந்த தண்ணியை குடிக்கிறத மறந்துடுறீங்க. அவர்கிட்ட என்ன இருக்குது என்ன இல்லை அப்படின்னு நீங்கள் ஆய்வு செய்வதிலேயே உங்கள் நேரம் வீணாகி விடுவதாலே உங்கள் நோக்கமாகிய அந்த தண்ணீரை பருகி உங்கள் தாகத்தை தணித்து உங்கள் கவலைகளை தீர்த்து கொள்வதை மறந்து விடுகிறீர்கள். எப்பொழுது எந்த ஞானியிடமோ மகானிடமோ சென்றாலும் அவர்கிட்ட என்ன சக்தி இருக்கு என்ன சக்தி இல்லை அப்படின்ற இந்த ஆய்வை நிறுத்திவிட்டு அவரை பற்ற துவங்குங்கள். உங்கள் வாழ்க்கையிலே உலகம் உங்களை சுற்றத் துவங்கும், சுற்றம் உங்களை புகழத் துவங்கும். சிவ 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 சிவ.